வருஷத்தோட நீ உன்கிட்ட இருந்து விடணும்னு நினைக்கிற கெட்ட பழக்கம் என்ன?
கிளறாங்களா?
கெட்ட பழக்கமே தெரியல விட்டுறதுக்கு.
பழக்கம் இல்ல, எல்லாமே நல்ல பழக்கம்.
நீங்களா நல்லா இருப்பீங்க.
தம்பி உன்னாட்ட நீ சொல்லிட்டு நல்ல பழக்கம்.
எல்லாம் நல்ல பழக்கம்.
ஓகே.
நம்ம ஒரு இளவட்டம் போராட்டியும் ஐயாட்ட ஒரு மணி நேரம் பாடம் கத்த அனுப்புவோம்.
இப்ப வந்து இப்ப நீ கோவிலுக்கு வந்திருக்க தானே, இப்ப நீ மூக்குத்தி அம்மன் படம் பார்த்தியா?
நான் எங்க பார்த்தேன்? என்னதான் விட்டு போயிட்டீங்களா?
ஓ,
அந்த படத்துல வந்து சாமி அப்படியே முன்னுக்கு வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் தானே, அந்த மாதிரி உன்கிட்ட வந்து கடவுள் முன்னுக்கு நின்று என்ன வேணும்னு கேட்டா நீ என்ன கேட்ப?
நான் வேற ஏதாவது கேட்டு போறேன் தம்பி.
கேளுங்கய்யா, விதவிதமா கேளுங்க. நீங்க என்ன கேட்டாலும் செய்ய சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க.
எனக்கு ஒண்ணு வேணும். நான் தான் எனக்கு போதும், அவ்வளவுதான்.
சரிங்களா?
இருக்க மாதிரியே இருந்தா போதும், அவ்வளவுதான்.
ஏன் அப்படி? இப்ப வந்து கேக்குது அப்படின்னா எல்லாமே நடக்கும் அப்படின்னு தானே அர்த்தம். அதை கேட்க வேண்டியது உனக்கு அப்படின்னா எல்லாமே இருக்கா?
ஓ, எல்லாம் இருக்கு, வேணுங்கிறது இருக்கு.
காத்து, இயற்கை, சந்தோஷமான குடும்பம், இதுக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த வருஷத்தோட நீங்க விடணும்னு நினைக்கிற கெட்ட பழக்கம் என்ன?
கெட்ட பழக்கம் என்னோட சோம்பேறித்தனம்.
சும்மா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
முயற்சி நினைப்பே முயற்சிக்கணும்னு அதை முயற்சிக்காம அப்படியே விட்டு விடுறது. இந்த வருஷத்தோட முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
பொய் சொல்றீங்க.
அது எல்லாம் ஆக்கிடணும். ஓகே, போன வருஷம் நீங்க இதெல்லாம் ஆக்கிடணும் அப்படின்னு சொன்னது என்ன?
போன வருஷம் இல்லாம ஆக்கிக்கணும்னு நினைச்சது வந்து என்ன அதே தான்.
சோம்பேறித்தனம்.
எல்லாம் டெக்னாலஜி.
இந்த வருஷமும் அதே தான் நினைக்கிறேன்.
ஆனா விட முடியல. இந்த முறை இந்த வருஷம் சரி அது இல்லாம ஆகிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லாம ஆகிரும்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நம்ம முயற்சிக்கணும்னா.
அப்புறம் அங்க இப்ப நம்மளுக்கு ஒரு ஆள் யாராவது கால் பண்ணா மேக்சிமம் எவ்வளவு நேரத்துக்கு பேசலாம்?
விடிஞ்சிருங்க.
அது பேசுறவங்களை பொறுத்து இல்லையா? ஒருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி. ஹஸ்பண்ட் பேசினா ஒரு இதாகவும் பேசுவேன்.
எவ்வளவு நேரம் பேசுவீங்க?
நானா ஒரு 2.5 hour 3 hour பேசுவேன்.
Why black? Same black.
மற்ற யாரும் பேசுனா?
க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட அரை ஹவர் அப்படி பேசுவேன். மற்றபடி மற்றவங்களுக்கு ஃபோன் டைம் படி பேசுறதை பேசிட்டு விட்டுருவேன்.
இந்த வருஷத்தோட நீங்க விடணும்னு நினைக்கிற கெட்ட பழக்கம் என்ன?
அதிகமா போன் நோண்டுறது கூட, அதை இந்த வருஷத்தோட குறைக்கணும்னு நினைக்கிறேன்.
குறைச்சிருவீங்களா? எதனால அதை கெட்ட பழக்கம்னு சொல்றீங்க?
கூடுதலா படிக்கிறதை விட போன் நோண்டுறது கூட, அப்ப அதனால படிக்கிறது குறைஞ்சிருச்சு. அதனால இப்ப இந்த வருஷத்தோட போன் நோண்டுறது விட்டுட்டு
எதுக்காக சும்மா அதை நோண்டிட்டு?
ஏன்னா இது வாலிப வயசு.
டைம் பாஸ்க்கு தானா?
இப்ப டைம் பாஸ்க்கு என்ன பண்ணுவீங்க இப்ப? அது
இதுக்கு பிறகு படிப்பேன். ஏன்னா இப்ப யூனிவர்சிட்டி வேற, அதனால படிக்க நிறைய இருக்கு. அதனால படிக்கிறதுக்கு டைம் சரியா இருக்கும். போன் நோண்ட டைம் குறைஞ்சிரும், அதனால குறைச்சிருவேன்.
டைம் பாஸ்க்கு என்ன செய்வீங்க?
இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற சுகம் இருக்கே.
டைம் பாஸ்க்கு படிப்பேன்.
டைம் பாஸ்க்கு படிப்பீங்க. அப்போ ஃபுல் டைம் என்ன செய்வீங்க?
இல்ல படிச்சுட்டே டைம் பாஸ்க்கு ஏதாவது சப்ல ஏதாவது படிக்கிறதுக்கு நிறைய இருக்கும் இல்லையா?
ஃபோன் நோண்டுவீங்களா?
அப்ப அப்படி படிப்பேன்.
சரி. இது எப்படி எல்லாம் இல்லாம ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ என்ன பண்ணி இல்லாம ஆக்கிடுவீங்க இதை?
ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கிறத குறைச்சிட்டு அப்படின்னா அந்த சோசியல் மீடியா யூஸ் பண்ற விதத்தை குறைக்கணும். அப்ப குறைச்சா ஃபோன் நோண்டுறது ஆட்டோவா குறைஞ்சிரும்.
இப்போ நீங்க எல்லாத்தையும் delete பண்ணி போட்டுருவீங்க. ஓகே, இப்போ எங்க முன்னுக்கே நீங்க அதெல்லாம் எடுத்து delete பண்ணிடுங்க.
லைவ் ஓடிட்டு இருக்கு, ஜனங்கெல்லாம் பாக்குறாங்க, சொல்லுங்கய்யா.
ஏலான்னு அத அப்படி டக்குன்னு delete பண்ண முடியாது.
சரியா?
கொஞ்ச நாள் போகணும். அப்பதான்
எவ்வளவு நாள் ஆகும் நீங்க இதெல்லாம்
சாதாரணமா ஒரு 1 1/2 மாசம் 2 மாசத்துல குறைக்கலாம்.
ஊரே திருந்து போது நான் மட்டும் என்ன பெரிய பாய். இதான் சரி.
குறைச்சிருவீங்க? அதிகமா யாரோட அப்படி ஃபோன்ல இப்ப நீங்க ஃபோன் நோண்டுறீங்க தானே, எதுக்காக அதை வந்து யூஸ் பண்றீங்க?
அப்படின்னா இன்ஸ்டால ரீல்ஸ் பாக்குறது, டிக்டாக் பாக்குறது, அப்படி அதனால டைம் கூட போகுது. அதுக்குள்ள போயிட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாத அளவு எடிக்ட் ஆகிடுறோம். அதனால ஃபோன் நோண்டுறது கூட.
இப்போ அது கெட்ட பழக்கம், அது இல்லாமையே ஆக்கிடணும். போன வருஷம் வந்து நீங்க இல்லாம ஆக்கிடணும் இந்த வருஷத்தோட அப்படின்னு நினைச்சு கெட்ட பழக்கம் என்ன?
போன வருஷம் இல்ல.
ஃபோன் நோண்டுறது
கோவப்படுறது கூட அதை குறைக்கணும்னு நினைச்சேன்னா அது குறைச்சிட்டேன் பாதிக்கு பாதி.
குறைச்சிட்டு இப்ப கோவப்பட மாட்டேன்.
இல்ல.
என்ன சொன்னாலும் கோவப்பட மாட்டேன்.
கோவப்படுவேன், அந்த அளவு இல்ல. முன்ன ரொம்ப கோவப்படுவேன், இப்ப அந்த அளவு இல்ல, குறைச்சிட்டேன்.
நீங்க இப்போ உங்க அம்மா அப்பா கிட்ட இந்த விஷயத்த வந்து நான் சொல்லணும், உட்கார வச்சு பேசணும் அப்படின்னு சொன்னா என்னத்த விஷயத்த சொல்லுவீங்க?
ம். இதுக்கு பிறகு எப்படின்னா, இப்படி ஒரு லைஃப் எனக்கு அமைச்சுக்கணும். அது இப்ப யூனிலேருந்து அவுட் ஆனதுக்கு அப்புறம் உடனே வந்தோடனே அந்த வெட்டிங் அப்படியெல்லாம் இல்லாம நான் ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணணும். எனக்கு வேண்டியதெல்லாம் தேடிக்கணும். அதை பத்தி அம்மா அப்பாட்ட கதைக்கணும் நான். ஏன்னா யூனில அவுட் ஆனோடனே எனக்கு ஒர்க் கிடைக்காது. அப்ப நான் ப்ரைவேட்டா எங்கேயாவது ஒர்க் பண்ணணும். அதை பத்தி அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
நீங்க உட்கார வச்சு பேசினா அவங்க கேட்டுக்குவாங்க. கேட்டுவாங்க. இதைத்தான் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறேன்.